ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் ஏ கே குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் வந்து மாற்றங்கள், அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சுப முகூர்த்தம் திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைங்க சாமின்னு சொல்கிறவங்க, அதே போல் புதுசாக வீடு கட்ட முடியுமா, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் முடியலைங்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அன்றாட மனிதர்கள் வந்து சந்திக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்போ வழி பிறக்கும், அதே போல் இந்த பன்னெண்டு ராசிக்கு கிரகங்களும் எப்போ வந்து சேர்ந்து அவங்களுக்கு பலன நன்மையான பலனை செய்ய போகிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது குறிப்பாக இந்த தை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தை மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சுப காரியங்கள் நன்- செய்யலாம், எந்த தடைப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லை, உடல்நிலை வந்து ஒரு வீட்டிலே குடும்பத்தில் பிரச்சனை, பண கஷ்டம், ஒரு வேலை கிடைக்குமா, நிரந்தரமான ஒரு வேலை, ஒரு அல்லது ஒரு பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிடைக்குமான்னு ஏங்கிக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம தை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சி, சுபமான ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குமே சரி. ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு வந்து தை மாதத்துக்குரிய பலன்கள் பார்க்குறோம். ஏன்னா இந்த தை மாதங்கிறது தமிழர் திருநாள், உழவர் திருநாளாக கொண்டாடுறோம். ஸோ எல்லாருக்குமே இந்த தை மாத உழவர் திருநாள் வாழ்த்துக்களை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த தை மாதத்தில் முக்கியமாக நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் தை எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். ஏன்னா நம்ம ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும் சரி, ஏதோ நம்ம நல்லது நடக்குமா நடக்காத ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த தை மாதம் கை கொடுக்கும். அது எல்லா ராசிக்குமே இந்த தை மாதம் அனுகூலமான பலன்களை செய்ய போகுது. அதே போல் இந்த தை மாதம் சிறப்புகள் ச- இருக்கு. முக்கியமாக இந்த தைப்பூசம் வருது. அதாவது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த தைப்பூசம் வருது. தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ அனைத்து ராசினருமே சரி, இந்த தைப்பூசத்துக்கு வந்து ஒரு தடவையாச்சும் இந்த முருகப்பெருமான், சிலவங்க அஹ், பழனிக்கு தான் போகணும், திருப்பரங்குன்றம் போகணும், திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு அருகில இருக்கிற எந்த ஒரு முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது. ஏன்னா தைப்பூசத்துக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு முருகர் தலம் இருக்குது. இருந்தாலும் மேக்சிமம் போக முடியாதானே நான் அந்த பன்னெண்டு ராசி சொல்லையில சொல்கிறேன். அப்படி போக முடியாதவங்க கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்காச்சும் கண்டிப்பாக போயிட்டு வரணும். போயிட்டு உட்காந்து அமர்ந்து சாமி கும்பிட்டுட்டு உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. ஒரு அர்ச்சனையோ இல்லை மாலையோ வாங்கி போட்டு வாங்க. அது மிகச் சிறப்பாக இருக்கும். எதுவுமே வந்து தை மாதம் வரக்கூடியது, ஏன்னா இப்போ மார்கழிலேருந்து வரக்கூடிய நாட்கள் ஒரு ஆறு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் வந்து நம்ம வந்து வழிபடுறது ஆன்மீகத்தை வந்து போகிறவங்களும் சரி சூப்பராக இருக்கும். தெய்வ வழிபாடு பண்ணுறது அனுகூலமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதம் தான் வந்து தேவர்களுடைய கண் விழிக்கக்கூடிய மாதம். ஸோ அவங்களுடைய அருளாசி உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அதுவும் கலியுக கடவுள் முருகப்பெருமானுடைய ஆசி கிடைக்கணும்னா கண்டிப்பாக தைப்பூசத்துக்கு போங்க. அதே போல் இந்த மாதத்தில் சுப முகூர்த்த தினங்கள் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா தை மாதம் பதினாலாம் தேதி ஒரு முகூர்த்தம், தை இருபத்தி மூணு ஒரு முகூர்த்தம், தை மாதம் இருபத்தி அஞ்சில் ஒரு முகூர்த்தம் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து சுப முகூர்த்த தினங்கள். இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி. எப்படி பொங்கல் பொங்குதோ அது மாதிரி எல்லா குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக எல்லாருக்கும் அமைக்கும். நம்ம ஒவ்வொரு ராசிக்கு உள்ள பலனை நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்ப்போம். அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு தை மாதத்தில் என்னென்ன பலன்கள் செய்ய போகுது, எந்தெந்த பலன்கள் சிறப்பாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ராசி சொல்லக்கூடிய புதன் பகவான் ஐந்தில் அமர்ந்திருக்கார். சூரிய பகவான், சுக்கிரன், செவ்வாய் உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு ஐந்தாம் மாதம் கூடிய மகர ராசியில் அமர்ந்திருக்கார். பொதுவான கன்னி ராசி பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒரு தனித்திறமையோடு செயல்படக்கூடியவங்க, IT field, நிருபர் துறை, பத்திரிகையாளராக இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க கம்ப்யூட்டர் சார்ந்த படிப்புகள், மொபைல் சார்ந்தது, இந்த மாதிரி கம்யூனிகேஷன் சார்ந்தது, இதெல்லாமே அவங்களுக்கு சிறப்பாக வரும். அதே போல் இந்த கன்னிராசி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ மன அழுத்தம், எவ்வளோ எவ்வளோ நம்ம இது டார்ச்சர் எவ்வளோ இருந்தாலும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை தாங்கக்கூடிய வலிமை படுத்தவங்க, அதை சமாளிக்கக்கூடிய திறமை படைத்தவங்க, ஈஸியாக சமாளிச்சிருவாங்க. அவங்களுக்கு இந்த வெளிநாட்டு வேலை, வெளி வெளி மாநில வெளிநாடு போய் வேலை பார்க்குறது வந்து ஈஸியாக அமையும். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான பலன் செய்ய போகுது. ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் எதிர்பார்த்தது ஒரு கஸ்டமர்ஸாக இருந்தாலும் சரி, அதாவது நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்க, மளிகை ஷாப்பு, மொபைல் ஷாப்பு, தரகு வேலை, இந்த லேண்ட் பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடியவங்க கன்னிராசி. ஸோ அவங்களுக்குலாம் நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க, நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் இந்த கன்னிராசிங்களுக்கு பெண்கள் ஆதரவுங்கிறது எப்பவுமே இருக்கும். ஸோ இந்த மாதம் வந்து அவங்க மூலமாக உதவிகள் கிடைக்க போகுது. அதே போல் ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடியது வருமானம், உழைப்பில்லாத வருமானம் சொல்லக்கூடியவங்க, அதாவது யாரெல்லாம் வந்து லாட்ரி இந்த மாதிரி விஷயம் எடுக்கிறவங்க, சென்செக்ஸ் யூஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பண்ணுறவங்களாம் இந்த மாதம் வந்து நீங்கள் பண்ணலாம். லக்கு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்டம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு இது அரசு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, ஒரு பத்திரத்தில் பிரச்சனை, வீடு கட்டல பிரச்சனை, இந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஈஸியாக அந்த விஷயங்கள் தீருங்க. அதே போல் மண்மனை சார்ந்த விஷயங்கள், உறவினர் சார்ந்த பிரச்சனைகள், அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, இடம் சார்ந்தது, பூர்வீக சொத்து சார்ந்தது, பூர்வீக சொத்துல பாகப்பிரிவு இல்லாமல் இருக்குது, பாகப்பிரிவில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கெல்லாம் அதுலேருந்து சுமூகமாக தீர்வு கிடைக்கும், உங்களுக்கும் சாதகமாக இருக்கும். அதே போல் பூர்வீகம் சொல்லக்கூடிய அன்பர்கள், ஒரு நாள் நான் வந்து சாமி ஊருக்கே போகல, வெளிநாட்டிலே இருந்துட்டேன், ஊருக்கு போகக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்குமா, ஊருக்கு வரலாமா, தை மாதம் வரலான் இருக்கேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கும். நீங்கள் ஊருக்கு வர வரலாம், குலதெய்வ வழிபாடு வந்து செய்வீங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து நினைக்கக்கூடிய பிஸ்னஸ், இன்னொரு பிஸ்னஸ் தொடங்கலாமான்னு நினச்சிட்டு இருக்கேன், அது பூர்வீகத்தை தொடங்கலாமா வெளியில் தொடங்கலாமா நினைக்கக்கூடியவங்களுக்கு பூர்வீகத்திலே செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டுங்க. பூர்வீகத்தில் நீங்கள் போயிட்டு சொந்த தொழில் பண்ணலாம், நினை பூர்வீக தொழில் பண்ணலாமா நினச்சிக்கவங்களுக்கும் சொல்கிறேன், சரிங்களா? அதே போல் வெளிநாடு போகலாமா நினைக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். நீங்கள் ஐபிஓவில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து வெளிநாடு போகக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். ஏன்னா எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய மாதம். ஆழ்மன எண்ணங்கள் சொல்லக்கூடிய இடத்துல உங்களுடைய ராசிநாதன் போய் அமர்வதனால ஆழ்மன எண்ணங்கள் நிறைவேறும். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்தை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் இந்த மாதம் இருக்குது. அதே போல் குழந்தை பாக்கியம், யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லை, ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் சரி, ஏதோ ஒரு வாரிசு வேணும், ஒரு பெண் குழந்தைன்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் சரி, இந்த மாதம் கண்டிப்பாக கைமேல் பலனாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது, சரிங்களா? அதே போல் பூர்வீகத்துக்கு குலதெய்வ வழிபாடு செய்யணும், குலதெய்வம் தெரியாத சாமின்னு சொல்லக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு குலதெய்வம் எங்கே இருக்குன்னு அப்படிங்கிற ஒரு அறியக்கூடிய சக்தி இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் பதினொன்றாம் அதிபதியாக இருந்து உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக தாய் தாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே போல் தாய் வழி பிற உறவுகள் உள்ள பிரச்சனை கண்டிப்பாக தீருங்க. கணவன் மனைவி உள்ள பிரச்சனைகள் நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா ஏழில் சனி இருக்கிறதுனால கணவன் மனைவியில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் சேர்ந்து சுகமாக சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். சில பேர் கோர்ட்டில் வந்து நான் வந்து இது பண்ணியிருக்கேன், அப்போ டைவர்ஸ் அப்ளை பண்ணி சொல்லக்கூடியவங்களுக்கும் சரி, இல்லை மறுவாழ்வு இன்னொரு திரும்ப பண்ணலாமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் சரி, இந்த மாதம் உங்களுக்கு அந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமாக உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல் நீங்கள் இணைக்கக்கூடிய எண்ணங்கள், குழந்தைகளுக்கான படிப்பு, குழந்தைகளுக்கான முன்னேற்றம், குழந்தைக்கு வேலை கிடைக்குமா, நான் நினச்சிருக்க படிப்பு குழந்தைக்கு ஒரு கவர்மெண்ட் சீட்டு கேட்டிருக்கேன் கிடைக்குமா, அந்த மாதிரி சொல்லக்கூடிய குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். ஏன்னா தை மாதங்கிறது ஒரு மிக சிறப்பான மாதம், எல்லா வாழ்க்கையிலையும் வந்து வழிபடக்கூடிய மாதம். ஸோ கன்னி ராசிக்கு உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் ஈடக்கூடிய மாதமாகவும், அதே போல் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இதை பயன்படுத்திக்கங்க. எல்லா எல்லாருக்கும் அவங்க ஜாதகம் இருக்குது. ஸோ தசாபுத்தி என்ன, நல்ல நேரம் எப்படி இருக்குது, நமக்கு என்ன கிரகம் தசா நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற போல் செயல்படுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் உங்கள் எண்ணங்கள் அனைத்தும் இந்த தை மாதத்தில் ஈடக்கூடிய மாதமாக இருக்குது. இடையில கேது போன்றங்களை ஆன்மீக சு பயணங்கள், ஆன்மீகத்துக்கு செல்லக்கூடியது, கோயில் கட்ட பண நிதி கொடுக்குறது, இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து நீங்கள் செய்வீங்க.
ஸோ உங்களுக்கு இந்த ராகு பகவான் ஆறில் இருக்கிறனால வெளிநாடு செல்லணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு, வெளிநாட்டில் உத்தியோகம் கிடைக்குமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் வந்து உங்களுக்கு கைமேல் பலனாக நடக்கும். அதே போல் கவர்மெண்ட் ஜாப்பில் டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறவங்க, பதவி உயர்வு எதிர்பார்க்குறவங்க, இவங்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா ஐந்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியத்தை செயல்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுதும். ஸோ கண்டிப்பாக தை மாதம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதே போல் இந்த மாதம் தைப்பூசத்தன்னைக்கு, அதாவது வயல் வெளியில் உள்ளக்கூடிய முருகப்பெருமான் எங்கே இருந்தாலும் சரி அங்கே வழிபாடு செய்யுங்க. சப்போஸ் அப்படி போகல சாமின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் அருகில் உள்ள முருகன் கோயில் வழி சொல்லி வழிபாடு செய்யுங்க. எண்ணங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஈடேறுங்க. கண்டிப்பாக தை மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பொன்னான மாதமாக அமையும்.